Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு ரோட்டு கடை சைட்லலாம் கிடைக்கக்கூடிய ஒரு காளான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரோட்டு கடை காளான் செய்கிறதுக்கு முட்டைக்கோஸ் இருந்தால் போதுங்க. முட்டைக்கோஸ் மட்டும் போதும். அதை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியையும் இந்த மாதிரி துருவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு தான் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணுன்னா கூட கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்டார்டிங்லேயே தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இதை ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு எடுத்து கையில் எடுத்து எண்ணெயில் போடுற கன்சிஸ்டன்சிக்கு இதை நாம் பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை எடுத்து நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த அளவுக்கு கிள்ளி போடுற அளவுக்கு நம்ம மாவோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதுதான் கரெக்டான ஒரு பக்குவம். இப்போ சைட் பை சைடில் நமக்கு எண்ணெயும் ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உள்ளே கிள்ளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ரெண்டு சைடும் வேக வச்சு நல்லா இதை கிறிஸ்பியாக நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா திருப்பி விட்டு நல்லா செவக்க ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க அந்த இதுகளை கொஞ்சம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் மட்டும் நம்ம பிச்சு இந்த மாதிரி உடச்சி விட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிடணும். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக செவந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இது கூட ஒரு 1/4 கப்பு அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், டொமேட்டோ சாஸ் சேர்க்கும் போது நான் டேஸ்ட்டு அப்படி ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இது கூட ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட ஒரு காரத்துக்காக 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இது வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இதை சேர்க்கும்போது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கடைகளில் கிடைக்கிற மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது உடனே ஈஸியாக கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட நாம் பொரித்து வச்சுருக்க எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணிடுங்க. இதை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று இது சேர்ந்து அந்த சாஸ்லேயே நல்லா ஊறி சாஃப்டாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் இறக்கிற வேண்டியதாங்க. இதை கலந்து விட்டால் இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்ம ரோட்டு கடை சைடு காளான் சூப்பராக ரெடி ஆகிருச்சு. நமக்கு தள்ளுவண்டி கடைகள்லாம் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக வெங்காயம் மல்லிகை எல்லாம் தூவி சர்வ் பண்ணும்போது அதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.